அச்சச்சோ உடஞ்சிராத, உடஞ்சிருச்சு. கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படியே போட்டு கவுத்துனா உடையாம என்ன பண்ணும்? ஹாய், அப்படி என்ன டிஷ் பண்ணி வச்சிருக்க, இப்படி உடச்சு வச்சிருக்க? அதான உங்க மைண்ட் வாய்ஸ். இருங்க சொல்றேன். இந்த குட்டுக்கு எப்ப பார்த்தாலும் பொட்டுக்கடலை ரொம்ப பிடிக்கும். சரி அதை வச்சு ஒரு snacks செய்யலாம், அது ரொம்ப சிம்பிளா செய்யலாம்னு சொல்லிட்டு பொட்டுக்கடலை ஜீனி இதெல்லாம் அரைச்சு நெய்யில போட்டு வறுத்து ஒரு டப்பில லைட்டா எண்ணெய் தடவி அதை எல்லாத்தையும் போட்டு அமுத்தி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சு பீஸ் பீஸா கட் பண்ணா சூப்பரா பாலே இல்லாம paalkova ரெடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோல சொன்னாங்க. அடட ரொம்ப சிம்பிளா இருக்கே, நம்மளும் செஞ்சா என்னன்னு செஞ்சு பார்த்தப்பதான் அந்த சொதப்பல் ஏற்பட்டு பேசாம அப்படியே பாக்ஸ்ல கட் பண்ணி பீஸ் பீஸா எடுத்து சாப்பிட்டுருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல ஸ்பூன் வச்சு சாப்பிடலாம்னு சொல்லி நானும் kuttu குட்டப்பாலாம் எடுத்து சாப்பிட்டோம். ஏதோ சாப்பிட மாட்டானுங்க நினைச்சேன், பார்த்தா ஃபுல் டப்பாவும் காலி ஒரு ரெண்டு நாள். நைன்டிஸ் கிட்ஸ்க்குலாம் கண்டிப்பா தெரியும், பொட்டி கடையில எல்லாம் விற்பாங்க, வாங்கி வாங்கி திம்போமே. குட்டி குட்டி பாக்ஸ் சைஸ்ல ஒரு ஒரு பீஸா கட் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு சின்ன பீஸ் ஒரு ரூபான்னு சொல்லி வாங்கி தின்றுருக்கோம். நீங்க தின்றுருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ரீசன்
ரீசெண்டா ஒரு தத்துவம் கண்டுபிடிச்சிருக்கேன், நல்லா பேசுறவங்களாம் நல்லவங்களே கிடையாதுங்க. அவங்க யார் தெரியுமா? முக்கியமா இந்த சொந்தக்காரவங்க தான். கூடவே இருப்பாங்க, குழிய பறிப்பாங்க, திடீர்னு வேற ஆளை பார்த்துட்டு கட்சி மாறிடுவாங்க.